தாம்பரம் பேருந்து நிலையத்தில் மின்னணு சுவர் திரையில் அரசின் திட்டங்களை அறிந்து கொள்ள அமைச்சர்கள் மு பெ சுவாமிநாதன், தாமோ அன்பரசன் ஆகியோர் அதை இயக்கி வைத்தனர். தாம்பரம் மாநகராட்சி ஜிஎஸ்டி சாலை பேருந்து நிலையத்தில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அரசின் செய்திகளை மற்றும் திட்டங்களையும் பொதுமக்கள் அறிந்திடும் வகையில் புதிய மின்னணு சுவர் திரை அமைக்கப்பட்டுள்ளது. இதனை செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன், குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் இயக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், மண்டல குழு தலைவர்கள் டி காமராஜ், ஜோசப் அண்ணாதுரை, வே கருணாநிதி, மாவட்ட செய்தி தொடர்பு அலுவலர் ஜெயலலிதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் மேலும் அவர் பேசுகையில், இதேபோல் மேலும் பல்வேறு இடங்களில் அமைத்து அரசின் செயல்பாடுகளை மக்களுக்கு தெரிவிக்கவும் திட்டங்களும் அதற்கான தகுதிகளை விளக்கவும் இந்த தொடர்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகும். அரசு என்னதான் பல்வேறு திட்டங்கள் அறிவித்தாலும் பொதுமக்களும் அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்.
பயிலும் மாணவியர் உயர்கல்விக்காக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அளிக்கும் புதுமை பெண் திட்டம், மகளிரும் திருநங்கையரும் பயணிக்க விடியல் பயண திட்டம், மகளிரின் ஜிய இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம், காலநிலை மாற்றத்திற்கான கரிசனத்துடன் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு அளிக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் புதிதாக ஆறு கோவில்களில் நாள்தோறும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அக்கறையுடன் அரவணைத்து பாதுகாக்கிறது. தமிழர் தம் தொன்மைக்கு உணர்த்த அயராது உழைக்கிறார், சொன்னதை செய்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.
அடுத்ததாக மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இங்கு நன்றி கூறுகிறோம். மிக்க நன்றி.
நன்றிங்க சார்.
தமிழ்நாட்டில்தான் உருவாக்கப்பட்டுள்ளது. வாசிப்புக்கு வளம் சேர்த்து அறிவை பெருக்க மதுரையில் ஒரு புதிய சங்கமா கலைஞர் நூற்றாண்டு நூலகம். வேளாண்மையை பெருக்க வேளாண் துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை கண்டுள்ள இந்த அரசு.
இன்றைக்கு செய்தித்துறையின் சார்பில் முதல் கட்டமாக பத்து மாநகராட்சி பகுதியில் இந்த மின்சுவர் துவக்குகின்ற வகையில் இன்றைக்கு நான்காவது இடமாக இந்த மின்சுவர் துவக்குகின்ற வகையில் இந்த பல்லாவரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்த மின்சுவரை துவக்கி வைத்திருக்கின்ற மாண்புமிகு சிறு மற்றும் குறு தொழிலினுடைய துறையின் அமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய சகோதரர் தாமோ அன்பரசு அவர்களே, வருகை தந்து முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்கினிய சகோதரர் ராசா அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கின்ற வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற மரியாதைக்குரிய தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையினுடைய செயலாளர் அவர்களே, மற்றும் இயக்குனர் மரியாதைக்குரிய இயக்குனர் திரு மோகன் அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கின்ற மாநகராட்சியினுடைய மேயர் உள்ளிட்ட மண்டல குழுவினுடைய தலைவர்களே, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களே, மற்றும் வருகின்றிருக்கின்ற உள்ளாட்சி அமைப்பின் மக்கள் பிரதிநிதிகளே, பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு சிறப்பாக செயல்படுத்தி வருகின்ற இந்த சூழ்நிலையில் இந்த திட்டங்களுடைய நோக்கங்கள் குறித்தும் இந்த திட்டங்களுடைய பயன்கள் குறித்தும் மக்களுக்கு விளக்குகின்ற வகையில் இன்றைக்கு இந்த மின் சுவர் அமைக்கின்ற பணியை செய்தித்துறை செயல்ப ஈடுபட்டு செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் இன்னும் சொல்ல போனால் முதல் முதலாக காஞ்சிபுரத்திலே தான் அந்த நம்முடைய பேரறிஞர் அண்ணா பிறந்த மண்ணிலே தான் அந்த திட்டம், அதுவும் குறிப்பாக செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கலைஞர் உரிமை தொகை வழங்குகிற நிகழ்ச்சிக்கு முந்தைய நாள் இந்த மின்சுவர் அங்கே துவக்கி வைக்கப்பட்டது. இன்றைக்கு இது பல்லாவரத்திலும் இன்றைக்கு இங்கே இந்த மின்சுவர் இங்கே துவக்கி வைக்கப்பட்டது. உள்ளுடைய மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. மாநகராட்சியின அனைத்து மாநகராட்சியிலும் முதல் கட்டமாக இதை துவக்குவதுதான் இலக்காக வைத்து இந்த துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக அனைத்து மாநகராட்சியிலும் அதே போல படிப்படியாக ஒவ்வொரு நகரங்களிலும் இதையெல்லாம் துவக்கி பட்டி தொட்டிகள் மட்டுமில்லாமல் அங்கே அவர்கள் பட்டி தொட்டியிலும் அங்கே இது போன்ற மின்சுவர் அமைக்கிற பட்சத்தில் மக்களுக்கு இந்த திட்டங்கள் எவ்வாறு தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது, அதை நாம் எவ்வாறு பெற வேண்டும், அதற்கு என்ன உரிமை இருக்கு, தகுதி இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு அதையெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்கின்ற வகையில் தான் இந்த மின்சுவர் நிச்சயமாக எதிர்காலத்தில் பயன்படும். இன்றைக்கு ஊடகங்கள் வளர்ந்திருக்கின்ற நேரத்தில் இதுவும் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையிலும் இன்றைக்கு இந்த திட்டத்தை அமைத்து வருகின்றோம். அதே நேரத்தில் அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஊடகங்கள் வாயிலாக, இன்னும் சொல்லப்போனால் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசுடைய திட்டங்கள் இன்றைக்கு மக்களுக்கு இன்றைக்கு எடுத்து சொல்லப்பட்டு வருகிறது. பல்வேறு திட்டங்களை இப்படி சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அனைத்து துறையிலும், அது விவசாய துறையாக இருந்தாலும் சரி, அதே போல் இன்றைக்கு தொழில்துறையாக இருந்தாலும் சரி, சமூக நலத்துறையாக இருந்தாலும், இப்படி இப்போ பொதுப்பணித்துறை மூலமாகவும் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி வருவதும் இன்றைக்கு இன்றைக்கு மக்கள் பாராட்டி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு செய்தித்துறையின் சார்பாக அந்த சாதனைகள் எல்லாம் மக்களுக்கு எடுத்து செய்கின்ற ஒரு அரும்பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் அதற்கு தேவை என்பதை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, தொடர்ந்து இன்றைக்கு இந்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு தொடர்ந்து சிறப்பாக செயல்பட மக்களுடைய பங்களிப்பும் இதில் ஒத்துழைப்பும் தேவை என்பதை இந்த நேரத்தில் இன்றைக்கு பொதுமக்களிடத்தில் வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், அரசு என்னதான் ஒரு திட்டங்களை செயல்படுத்தினாலும் மக்களுடைய பங்களிப்பும் அதில் ஒத்துழைப்பும், குறிப்பாக ஒத்துழைப்பும் இருந்தால்தான் அந்த திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியும்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.